This video sponsor by S B O Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு எலிஜிபிள். ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் கண்டென்ட் share மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hello friends, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பாசி பருப்பு உருண்டை தான் பார்க்க போறோம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான, சிம்பிளான, ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. வெறும் பத்து நிமிஷம் போதும் இது செய்யறதுக்கு. டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். தேவையான பொருட்களும் ரொம்பவே குறைவு தான். பாசிப்பருப்பு, சர்க்கரை, நெய் மூணு இருந்தா போதும், இதை ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க ரொம்ப ரொம்ப ஈஸியான ஹெல்த்தியான இந்த பாசிப்பருப்பு உருண்டை எப்படி பண்றது வீடியோல பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு நான் பாசி பருப்பை ஆட் பண்றேன். மீடியம் ஃப்ளேம்ல வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஹைல வச்சோம் அப்படின்னா உடனே கலர் சேஞ்ச் ஆயிரும், ஆனால் நல்லா ஃப்ரை ஆகாது. மீடியம் ஃப்ளேம்ல வச்சு பொறுமையாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும், அந்த அளவுக்கு இது நல்லா ஃப்ரை பண்ணணும். இப்போ இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. குறைஞ்சது ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரை ஆகும். இப்போ இது அகலமான ஒரு பிளேட்ல கொட்டிடலாம். கொட்டி நல்லா ஆற வச்சுக்கோங்க. இப்போ நல்லா ஆறிடுச்சு. இது ஒரு மிக்சி ஜாருக்கு நான் டிரான்ஸ்ஃபர் பண்றேன். இப்போ மிக்சியை மூடி நம்ம ஃபைன் பேஸ்டா அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா அரைச்சாச்சு. இது நான் ஒரு பாத்திரத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றேன். அடுத்ததா ஒரு கப் பாசிப்பருப்புக்கு நான் முக்கால் கப் வந்து சுகர் எடுத்திருக்கேன். அதையும் நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா அரைச்சாச்சு. இதையும் பாசிப்பருப்பு மாவோட நம்ம ஆட் பண்ணிடலாம். ஒரு கப் பாசிப்பருப்புக்கு முக்கால் கப் சுகர் வந்து மீடியமான ஸ்வீட்டா இருக்கும். உங்களுக்கு அதிகமா தேவைப்பட்டா நீங்க ஒரு கப் ஆட் பண்ணிக்கலாம். கம்மியா தேவைப்பட்டா அரை கப் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
சுகர் பவுடரும் பாசிப்பருப்பு பவுடரும் நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்ததா இது கூட ஹீட் பண்ண நெய்யை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நெய்யை நல்லா சூடு பண்ணிட்டு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நெய் ஊற்றியாச்சு. இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெய் சூடாக இருக்கும், நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். அது வரைக்கும் நல்லா கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு நெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா நல்லா ஆற வச்சதுக்கப்புறமா நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ அது நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை உருண்டையாக பிடிச்சிக்கலாம். எந்த சைஸ் உங்களுக்கு உருண்டை தேவையோ அந்த அளவுக்கு மாவு எடுத்து இந்த மாதிரி நல்லா டைட்டாக உருண்டையாக பிடிச்சிக்கோங்க. இப்போ எல்லா உருண்டையும் பிடிச்சாச்சு. நமக்கு பாசி பருப்பு உருண்டை ரெடி ஆயிருச்சு. இந்த ஈஸியான ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபியை இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்க. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.